ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் ஏழு முதல் பதிமூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. இந்த வார கிரகங்கள் கும்பராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? இந்த ராசியில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசியில் ராகு பகவான் இருக்கார். ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதை எடுத்தாலும் உடனே செய்ய மாட்டீங்க. இன்னும் இதை விட பெஸ்ட்டாக வரணும், இன்னும் இதை விட சூப்பராக வரணும்னு வெயிட் பண்ணி கடைசியில் காலதாமதம் தான் ஆகுமே ஒழிய எதையும் வேலைக்கு முடித்த பாடு இல்லைன்னு சொல்ல முடியும். அதே நேரத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. இரண்டாம் இடம் சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் கடைசி ரெண்டரை நல்லதே செய்யும்னு ஒரு விதி இருக்குங்க. அதனால் இனி இது நாள் வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார், ராசியில் இருப்பதாக ஒரு ஐதீகமாக இருந்துச்சு. இப்போ அவர் மீனத்தில் தான் இருக்கார். இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வருது தலைப்பாயோட போகும். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது குருவுக்கு. அதனால் ஒன்றும் ஏழரைச்சனுடைய தாக்கம் என்பது பெருசாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஒரு வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில் போகிறதால இந்த கடைசி ரெண்டரை வருஷம் நல்லதே செய்ய போகிறார் சனி பகவான், பயப்படாதீங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகிறார். பண வருவாய் என்பது சிறப்பாக இருக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் ஏழரை சனி நடந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை, ஏழரை சனி வந்தால் குடும்பத்தில் அப்படி ஒரு சண்டை சச்சரவு, எல்லா எல்லா இடத்துலையும் சண்டை, உறவினர்கள்கிட்ட சண்டை, நண்பர்கள்கிட்ட சண்டை, வீட்டில் சண்டை, வெளியில் சண்டை, வேலை பா சண்டை சண்டை பிரச்சனை, டென்ஷன். சண்டைங்கிறது டென்ஷன், டென்ஷன் அதிகமாகிடும். நம்ம பதிலுக்கு கவுண்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளே டார்ச்சர், அப்படியே அவங்க கொடுக்குற டார்ச்சரில் நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஆனால் இப்போ குரு பார்க்குறதால நோ டென்ஷன், தெளிவாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுதான் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மூணாம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினொன்னில் இருக்கிறார். அவர் யார் என்ன பத்துக்குடையவர். சனி பார்வையில் இருக்கார். பத்துக்குடையவன் பதினொன்னில் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களை பொறுத்த வரலையும் தொழிலில் ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள், ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி பயணப்பட போகிறீர்கள். இனி உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலம். சுக்கிரன், சூரியன், புதன் மூன்று கிரகங்களும் அங்கு அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது. ஏழுக்குடையவன் சூரியனாகிறார், ஒன்பது குடையவன் சுக்கிரனாகிறார், அஞ்சு குடையவன் புதனாகிறார். அப்போ இந்த மூணு கிரகமும் நல்ல கிரகம்தான். அப்போ உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறது, பத்தாம் இடத்துல அமைந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தொழிலில் வளர்ச்சி, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறை, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், இதில் இருக்கக்கூடியவர்கள், திரைத்துறை நம்ம சொல்லிட்டோம், திரைத்துறை, நாடகத்துறையில் பணியாற்றுபவர்கள், கலை, இலக்கியம், பத்திரிகை, மீடியா போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு கூட சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கும் ஒரு நேரம். காலம் கிரகங்கள் கையில் தாங்க இருக்குது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி வைக்கிது, அதுபடி நம்ம செயல்படுறோம். அதனால் ராகு ராசியில் இருக்கிறதால ஏழாம் இடத்தை பார்க்குறார், ஏழில் கேது இருக்கார். வெளிநாடு போகணும்னு பேர் வழி நீங்கள் தாராளமாக போங்க. வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லணும்.
ஏழுல கேது இருக்கு. குடும்ப உறுப்பினர் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் ச சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்தாலும் ஏழுல கேது இருக்கிறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. நண்பர்கள் அவங்க நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, கட்சியில் அவங்களால பெரிய பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது. அவர் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவர் ஏற்றுக்க மாட்டார். அப்புறம் கூட்டு தொழில் எப்படி சிறப்பாக போகும்? விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். தேவையில்லாத வம்பு வழக்கு, அசிங்க அவமானம், உப்பு பெறாத விஷயத்துக்கு சண்டை, பெரிய சண்டை வரும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வேலை பார்க்குற இடம் மட்டும் இல்லை, நீங்கள் வெளியில் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி பொது இடங்களில் கூட நீங்கள் அடுத்தவர்களை மதிக்க மதிக்கணும். அடுத்தவர்களை மதித்தால் இந்த சண்டை சச்சரவு வரவே வராது. சர்ன்னு கோபம் வந்துடுது எல்லாருக்கும். சில பேருக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தவறாக பண்ணிட்டாலும் சார் பார்த்து போங்க சார் அப்படின்னு எடுத்து சொன்னால் சாரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவதுங்க, விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கையில் ஜெயிப்பது ஒன்று தான் நடக்கும். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ பணிந்து போகிறோமோ தாழ்ந்து போ போவது தங்கம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உப்பு பெறாத விஷயம் சண்டை சச்சரவு. ஒரு டிராஃபிக்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அங்கே ஒரு தேவையில்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருப்பாங்க. பழக்கம் இல்லாத ஆள்கிட்டலாம் சண்டை, நீயா நானா பார்த்துலாம் வா வா போ ஸ்டேஷனுக்கு போகலாம் வா அப்படிம்பா. அப்படிலாம் சண்டை சச்சரவு கைகலப்புலாம் வர்றதை பார்க்குறோம். அதனால் உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால தேவையில்லாத பிரச்சனையை கொண்டாந்து விட்டுருவார். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்கம் அவமானம்னு. எட்டாம் இடத்தை சனி பார்க்குறதும் அதுதான், எச்சரிக்கை தேவை. மற்றபடி தொழிலில் வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். இந்த ராசி அன்பர்கள், கும்ப ராசி அன்பர்கள் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வருதுங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி பண வரவு இருக்க போது, குடும்பத்தில் அமைதி இருக்க போது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்க போகிறது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும்.
உறவுகள், நண்பர்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஏழரை சனி நடந்தாலும் டென்ஷன் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. சந்தோஷமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லணும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் சுப செலவினங்கள் தான் ஏற்படுமே ஒழிய அசுப செலவுக்கு இங்கே வேலை இல்லைங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் அமிர்த ராகவே போற்றின்னு ஆயிரத்தி சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி சொல்லுங்கள். பத்துக்குடைய செவ்வாய் பதினொன்னில் இருப்பது சிறப்பு தான் என்றாலும் சனி பார்வையில் இருப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.